Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு நாள் பயணமாக மதுரை வந்த அமித்ஷா அவர் வந்து திமுக குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பியிருக்காரு. குறிப்பா பார்த்தோம்னா திமுக என்றாவே ஒரு ஊழல் கட்சி தான், மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியை வந்து சரியா பயன்படுத்தியிருந்தாவே தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கும், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளை வந்து திமுகவை நோக்கி வச்சிருக்காங்க. இதற்கு திமுகவினுடைய எம்பி ஆ.ராசா அவர் கூட பதிலடி கொடுத்திருக்காங்க. முடிஞ்சா நேர்ல விவாதிக்க தயாரான்ற மாதிரியான ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
என்னென்னமோ உருட்டுறாங்க, உருட்டி பார்க்குறாங்க. பல உருட்டல் மிரட்டலை சந்தித்த இயக்கம் தான் திமுக, திராவிட இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை தடை செய்வோம் என்று மிரட்டிய நேரத்தில் தான் திராவிட நாடு கேட்பதற்கான காரணங்கள் அப்படியே இருக்கிறது. ஆனால் நாட்டின் நன்மை கருதி திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறேன் என்று அண்ணா அந்த இயக்கத்தை காப்பாற்றினார். எழுபத்தஞ்சில் நெருக்கடி நிலை என்னும் நெருப்பாற்றில் திமுக நீந்தியது. பல்வேறு அடக்குமுறைகளை சந்தித்த இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். அமித்ஷா வந்து சும்மா இந்த குண்டாச்சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி குஜராத்தில் குதிரை ஓட்டுன ஆளு, மும்பையில் குதிரை ஓட்டுன ஆளு, இங்க குதிரை ஓட்ட முடியாது. சிங்கங்கள் அரிமாக்கள் நடமாடுகின்ற கூட்டம் திராவிட கூட்டம். எச்சரிக்கை, நான் மீண்டும் அமித்ஷாக்கு சொல்றேன், இங்க விளையாடாத. பல விளையாட்டுகளை சந்தித்து வெற்றி கண்ட இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச்செயலாளர் ராஜா அவர்கள் நேரடியாக விவாதத்துக்கு தயாரான்றாரு. நாடாளுமன்ற ஜனநாயகத்துல ஜனநாயக ரீதியாக நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. மோடி என்றைக்காவது நாடாளுமன்ற விவாதத்துக்கு தயாரா இருந்திருக்கிறாரா? மணிப்பூர் விவகாரத்துக்கு தயாரா பேசினாரா? நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தால்தான் பிரதமர் அவைக்கு வருவார் என்று கருதி எதிர்கட்சிகள் எல்லாம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்ததற்கு பின்பாக தான் அவர் நாடாளுமன்றத்துக்கே வந்து பதில் சொன்னார். பத்திரிகையாளரை சந்திப்பதற்கு திறமில்லாத, தெம்பில்லாத, வக்கில்லாத கூட்டம் தான் மோடி கூட்டம், அமித்ஷா கூட்டம். அதனால இன்னைக்கு a raja அவர்கள் தெளிவான பதிலை சொல்லியிருக்கிறார். அமித்ஷா வந்து முருகன் மேல ரொம்ப பக்தி ஏற்பட்டது மாதிரி நேற்றைக்கு வந்து இந்த மலையை பத்தி சொல்றாரு. மலை வரலாறு உனக்கு தெரியுமா? ஆறாயிரம் ஆண்டுகளாக இந்த மலை இருக்கு. நீ ஆயிரம் ஆண்டுன்ற தமிழனுடைய தொன்மையை, தமிழனுடைய வரலாற்றை, தமிழனுடைய நாகரிகத்தை, பண்பாட்டை சீர்குலைப்பதுதான் ஆரிய பண்பாடு.
தொடர்ந்து நடப்பது ஆரிய திராவிட போர். பெரியார் என்கின்ற பெரும் நெருப்பு, அண்ணா என்கின்ற அந்த மிக பெரும் தலைவன், திராவிட இயக்கம் இங்கே மிகப்பெரிய போராட்ட அலையை, போராட்ட தீ ஜுவாலையை ஏற்படுத்தியதற்கு பின்பாக தான் இங்கே ஆரிய கொட்டம் அடக்கப்பட்டிருக்கு, ஆரிய திமிர் ஒடுக்கப்பட்டிருக்கு. இங்கே சாதாரண சாமானியமான திராவிட தமிழ் சமூக மக்கள் இன்றைக்கு கல்வி ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக முன்னேறி இருக்கிறோம். இதற்கு திராவிட இயக்கம். நீ வந்து இப்ப சித்தாந்த ரீதியாக எங்க இடத்துல கருத்தியல் ரீதியாக மோதுவதற்கு இன்னைக்கு நல்லா சொல்லியிருக்காரு நம்முடைய ராஜா. கெஜ்ரிவாலை நீ எதிர்த்துனா ஊழல் மட்டும், ஊழல் பிரதானமா பண்ணிட்ட. இங்க தமிழ்நாட்டுல ஊழல் மட்டும் நீ பேசினா எடுக்காது. கருத்தியல் ரீதியாக திராவிட இயக்கத்துல திமுக கிட்ட நிறைய இருக்கு. கருத்தியல் ரீதியாக நீ என்கிட்ட அடிபடுவ. நீ முருகனை தூக்குறையே, தெலுங்கானால இருந்து துணை முதல்வர் இங்க வர்றாரு, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் வர்றாரு, இந்த அவர் வர்றாரு இவர் வர்றாரு அப்படின்னு சொல்ற நாட்டியக்காரி சொல்லுவாங்க அந்த காலத்துல, நாட்டியக்காரி அவ வர்றா இவ வர்றான்ற மாதிரி நீ நாட்டியம் ஆடுறது மாதிரி நீ சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழ் முருகனுக்கு நான் என்ன சொல்றேன், முருகனுக்கு பக்தி இருக்குல்ல, இந்தியா பூரா முருகன் அன்னை விநாயகனுக்கு சிலை வச்சிருக்கீல்ல, ஏன் முருகன் தம்பிக்கு, விநாயகனுடைய தம்பி தானே முருகன், அவனுக்கு ஏன் திருத்தணியை தாண்டி சிலை இல்லை? பிஜேபிக்காரன் முருகனுக்கு பக்தி மாநாடு நடத்தினா முதல்ல நான் சொன்னேன், திருச்செந்தூர்ல ஆறு படை வீடுல திருச்செந்தூர் நடத்து, பழமுதிர்ச்சோல் நடத்து, திருத்தணியில் நடத்து அப்படின்னு கேட்டேன். இப்ப நான் என்ன கேட்கிறேன், தெலுங்கானா முதல்வர் வர்றான்ல துணை முதல்வர், அவன் ஏன் தெலுங்கானால முருகனுக்கு ஒரு கோயில் கட்டு ஏன்னா கட்ட மாட்டேன்றீங்க? முருகனை திருத்தணியை விட்டு ஏன் தாண்ட, விநாயகனுடைய தம்பி தான் அவன், அவனுக்கு இந்தியா பூரா விநாயகனுக்கு சிலை வச்சிருக்கீல, மோடி வீட்டுல பூஜை அறை இருக்குல்ல, முருகன் சிலை இருக்கா? அமித்ஷா வீட்டுல முருகன் சிலை இருக்கா? டெல்லியில முருகனை வழிபடுறியா? உத்தரப்பிரதேசல முருகனை வழிபடுறியா? ஏன் உத்தரப்பிரதேசம் இந்தியாவில பெரிய மாநிலம் தானே, அங்க முருகன் சிலை வை பார்ப்போம், ஏன் வைக்கல? முருகன் உனக்கு பிடிக்காது, முருகன் உனக்கு பிடிக்காது, அதனால சுப்பிரமணியன் பேர் மாத்திட்டேன், அதனால மாத்தின. இதைத்தான் இன்னைக்கு ராஜா சொல்றாரு, தெளிவா பேசுவோமா விவாதம் பண்ணுவோமான்னு கேட்கிறாரு. விவாதத்துக்கு எப்படி வருவ? கீழடி அகழ்வாய்வு இதுக்கு முன்னாடி வரைக்கும் சமஸ்கிருதம் தான், இதே அமித்ஷா சொல்றாரு, சமஸ்கிருதம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிக்கும் தாய்மொழின்ற. இப்ப கீழடி அகழ்வாய்வு காட்டிருச்சு, உலகத்துக்கே தாய்மொழி தமிழ்ற, உலகத்துக்கே தாய்மொழி தமிழ், உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுத்தந்தவன் தமிழன், உலகத்திற்கே பண்பாடை கற்றுத்தந்தவன் தமிழன், உலகத்திலே நாகரிகமாக வாழ்ந்தவன் தமிழன். அடையாளம் எங்களுக்கு வந்துருச்சு, சான்று வந்துருச்சு. நீ அதை மூடி மறைக்கலாம்னு சொல்லி கீழடி அகழ்வாய்வை ஆராய்ச்சியாளர் இருக்கக்கூடிய அவர் ராமகிருஷ்ணனை மாத்தின, போராடி கொண்டு வந்த, இப்ப ஆய்வறிக்கை ஆய்வறிக்கை எத்தனை தடவை நீ திருப்பி அனுப்புவ? தமிழருடைய அக்கறை இருக்கா? நான் அந்த மானங்கட்ட போய் சில பேர் திருறான், அவனுக்கு பாஜகவுக்கு துதிபாடி. ஏண்டா பாஜகவுக்கு துடிபாடி ஏண்டா ஆக போகுது? கல்விக்கு நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறானா? இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிருக்கானா? திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்துல மிகப்பெரிய கலைஞர் நூலகம். இன்னைக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க, படிச்சு ஐபிஎஸ் ஐஏஎஸ் வெற்றி பெற்றிருக்காங்க, அந்த இடம் பயன்பட்டு. அதே போன்று கீழடி அகழ்வாய் அருங்காட்சியகமாக மாற்றுவோம்னு சொல்லியிருக்கோம். எவ்வளவு பெரிய விஷயம்! ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை பதினோரு வருஷத்துல எதுவும் செய்ய துப்பு கட்ட இந்த அமித்ஷாவை வரவேற்கிறீங்களா? மானம் கட்டுவீங்களா? நான் என்ன கேட்கிறேன், முருகனுக்கு என்ன அப்படி பக்தி இருந்தா, முருக பக்தி இருந்தா ஏன் முருகனை வந்து விநாயகன் தம்பிய வடக்க கொண்டு போக மாட்டேன்றீங்க? காரணம், அவர் வந்து வள்ளியை கட்டிட்டாராம். வள்ளி யாரு? பழங்குடிய சமுதாயத்தை சேர்ந்தவர். கடவுளே பிரிக்கிறான் சூத்திரன் சொல்றான், கடவுள்கிட்டே வர்ணாசிரமம் பார்க்கிறான். கடவுளவே வந்து அவருக்கு ஆடு கோழி எல்லாம் பலியிட்டுக்கிட்டு இருந்தார். அதை மாத்தி அவரை சாம்பார் சைவமாக்கிட்டான் முருகனை ஆக்கி இப்ப அவரை சுப்பிரமணியன் முருகன் சொல்ல மாட்டேன்றான். ஏன்? எந்த பாப்பானாவது முருகன் பேர் வச்சிருக்கானா? எந்த பாப்பாத்தையாவது முருகனுக்கு முருகனுக்கு அழகு குத்தி ஆடுறாளா? ஒரு படத்துல கவுண்டமணி சொல்லுவானே, ஒரு படத்துல தீ, அதுக்கு பிறகு என்ன பேரு, தீ மிதிக்கிறதுக்கு நல்லா சொல்லுவாங்களே, பூ மிதிக்கிறது ஐயோ அப்பான்னு கத்துவேன்.
தீமிதி பூ மிதிக்கிறது.
அது மாதிரி ராஜா ஆ இந்த ராஜா இருக்கு, நம்ம ஆ ராஜா இன்னைக்கு பதில் சொல்லியிருக்காரு. இந்த எச் ராஜா, இந்த எச் ராஜா மனைவி நல்லா பூ மிதிக்க விடு பாப்பா, தீ குண்டத்துல விடு பாப்பா, பார்த்ததுண்டா பார்த்ததுண்டா, எந்த பாப்பாத்தையாவது தீ மிதிக்க பார்த்ததுண்டா, கண்டதுண்டா கண்டது உண்டா, எந்த பாப்பானாவது கல்லொடைக்கும் பாப்பான பார்த்தது உண்டா? எல்லாத்தையும் எங்க கையில கொடுத்துட்டு அமித்ஷா வந்து புதுசா முருகனுக்கு ஒரு பக்தி வருதா? வரலாற்று திருடர்கள். ஆறாயிரம் வருஷமான மலை இங்கே பிரான் மலையில சிக்கந்தரும் அங்க இருக்கக்கூடிய முருகன் ஒன்னா இருக்கான். குன்று இருக்கமெல்லாம் குமரன் இருப்பான், குன்று இருக்கமெல்லாம் குமரனும் இருப்பான், பாஷாவும் இருப்பான், அக்பரும் இருப்பான், சிக்கந்தரும் இருப்பான். இவன் யாரு? இஸ்லாமியவன. அவன் யாரு? நம்ம சொந்தக்காரன். மூணு தலைமுறை நாலு தலைமுறைக்கு முன்னாடி மாறினவன். நீ வந்து அவனை பிரிக்க பாக்குற, அவனை வெறும் அவன் மீது வெறும் பிரச்சாரம் பண்ண பாக்குற. நீ ஏன் நேற்று வந்து உட்கார்ந்து மதுரையில ரவுடிகள்லாம் கூப்பிட்டு சில சாதி சங்க தலைவிங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பணம் கொடுத்து தகராறு பண்றதுக்கு முருக பக்தர்கள் மாநாடு. ஒருவே தப்ப மாட்டான். அதான் நாங்க சொல்றோம், ஒருவே தப்ப மாட்டான். காவி துண்டு போட்டு பட்டை அடிச்சு கொட்டை அடிச்சு வர்றவன் மரியாதை வீட்டுல சொல்லிட்டு வந்துரு.
தகராறு பண்ண வராத. முருகனை கும்பிடு, ஆறு வேளை பூஜை நடத்து, கந்த புராணம் பாடுற, கந்த சஷ்டி பாடுற, என்ன வேணாலும் பண்ணிக்க, எங்களுக்கு ஆட்சேபமே இல்லை. சட்டம் தன் கடமையை செய்யணும், எவனையும் விடக்கூடாது. இங்க முருக பக்தன்ற பேர்ல ஆயுதங்கள் இங்கே உள்ளே வருவதாக செய்தி, பயங்கர ஆயுதங்களை சேமிக்க வைக்கிறதாக செய்தி. இதான் அயோத்தியில அந்த பாணியை சொல்லி கொடுக்கதான் நேற்று அமித்ஷா வந்தது. ஒரு உள்துறை அமைச்சர் இந்தியாவில ரெண்டு நாள் இங்க முகாமிட்டு கலவரம் பண்றதுக்காக சதி ஆலோசனை செய்திருக்கிறார். பகிரங்கமா சொல்றேன், வழக்கு போடு நீ வேண்டாம். நேற்று கூட்ட கூட்டம் யார்? பூரா ரவுடி பையன், பூரா சாதி சங்கம் என்ற பேர் நடத்தக்கூடிய ரவுடிகளை சந்திச்சிருக்க, பணம் கொடுத்திருக்க, முருக பக்தன் பேர்ல கலவரம் பண்ண நினைக்கிற காவல்துறை திராவிட மாடல் அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். அடக்கவில்லை என்றால் நாங்கள் அடக்கி காட்டுவோம். அதைத்தான் நாங்க சொல்றோம். நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். உத்தரப்பிரதேச எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டீங்க, இங்க பார்க்க மாட்டோம். அமைதியா இருப்போம், சட்டத்தை நம்புறோம், நீதியரசர் நம்புறோம். அது மாதிரி இன்னைக்கு a raja அவர்கள் தெளிவான பேட்டியை கொடுத்திருக்காரு. திராவிட மாடல் அரசுக்கு குடைச்சல் கொடுக்கணும், தளபதி ஸ்டாலினுக்கு குடைச்சல் கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் நடக்கக்கூடிய கலவரத்தை வச்சு எப்படியாவது ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிற நீ பெண்ண பெண்ண தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக நீ இந்திய திணிக்க பார்க்கிற, தமிழ் மொழியை அழிக்க பார்க்கிற, இல்லாத நாகரிகத்துக்கு கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு அறிக்கையை திணிப்பு அனுப்புற. பணம் ஒதுக்கல, ஆனா இல்லாத நாகரிகம் சரஸ்வதி நாகரிகம் எங்கடா இருக்கு? பிறக்காத குழந்தைக்கு பேர் வைக்க பார்க்கிற, பிறக்காத குழந்தைக்கு பேர் சட்டை எடுத்து வைக்கிற. சரஸ்வதி நதியும் கிடையாது, சரஸ்வதி நாகரிகம் கிடையாது. ஒரு மானம் கட்ட அறிவு கட்ட மடப்பைய கூட்டம் ஆர் எஸ் எஸ் கூட்டம், சங்கி கூட்டம். சங்கி என்றாலே மடையன், காட்டு முராண்டி. அவன் பின்னாடி போறவெல்லாம் கூலிக்காக போறான். பெரியார் ஒரு சொன்னாரு, பார்ப்பான் என்னை எதிர்ப்பது அவனுடைய சித்தாந்தத்தை என் பிழைப்பை நான் கெடுப்பதாக நினைக்கிறான். அவன் ஒரு மூட நம்பிக்கையை மக்கள்கிட்ட விதைச்சு வச்சிருக்கான். கடவுளின் தூதுவர்னு நினைக்கிறான். அவன் பேசுகிற மொழி சமஸ்கிருதம் தேவபாசன்றான். அதனால அவனை பெரிய ஆளா கருதுறான். சூத்திரம்லாம் அவன் காலை விழுந்து நக்கி குடிக்கணும் தண்ணியை நினைக்கிறான். சங்கராச்சாரியர் காலை விழுந்து சில தமிழனா இருக்க மானங்கிட்ட போய் சங்கராச்சாரியர் காலை விழுந்து நக்கி தண்ணி குடிக்கிறான், அதுக்கு வரிசையில போய் நிற்கிறான். இதான் பாப்பான். அவன் பிழப்ப கெடுக்கிறேன்னு எதுக்குறான்? அப்புறம் சூத்திரம் எதுக்குறான்? நீங்க நினைக்கிற மற்ற தமிழ் சாதியை சேர்ந்து ஏன் எதுக்குறான்னு கேட்கிறான். அவன் பாப்பாங்கிட்ட வாங்கி பொறுக்கி தின்ற நாய் எது பண்றான்? பொறுக்கி தின்ற நாய் தான் நேற்று அமித்ஷா போய் பார்த்துருக்காங்க, அமித்ஷாட்ட காசு வாங்கியிருக்காங்க. தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிராக, தமிழ் பண்பாட்டிற்கு எதிராக கட்சி நடத்துகிற பாஜக என்கின்ற ஒரு நாசகார கட்சிக்கு துணை போலாமா?
நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா நாங்க பழைய முருகன் வேடம், எங்கள் வேடன் சமூக முருகன் அவனுக்கு நாங்க கடா வெட்ட போறோம். எழுதி வச்சுக்க. நாங்களும் தில்லுமுள்ளு அரசியல் பண்ண முடியும் உன்னை மாதிரி. நீ இருபத்தி ரெண்டாம் தேதி ஒழுக்கமா போயிட்டா விட்டுருவான், இல்லையா திரும்ப மாட்டேன். அதுபோல நாங்க முருகனுக்கு கடா வெட்டு லட்சக்கணக்கான பேர் திரண்டு கடா வெட்டுற நிகழ்ச்சி பார்ப்ப, பசுமாடையும் வெட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். நீ நீ கோக்குமாக்கா பண்ணா அப்புறம் நாங்களும் கோக்குமாக்கா பண்ணுவோம். அதனால எச்சரிக்கை. வேற எங்கேயாவது வச்சுக்க, ஜண்டா சிண்டா கிண்டாலாம் எங்கேயாவது வச்சுக்க. அமித்ஷா இங்க நடக்காது. திராவிட மண், பெரியார் மண், திருப்பி அடிப்போம், தாங்க மாட்டேன். எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.